ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. என் அன்பு பிள்ளையே, உனக்காகவே இன்று உன் வீட்டில் வந்து உன் அப்பா நான் அமர்ந்து விட்டேன். என் மீது நம்பிக்கை வைத்து இரண்டு நிமிடம் கேள். அப்பா உத்தரவை மீறி விடாதே தங்கமே. உன்னிடம் சில விஷயங்களை பேசுவதற்காகவே உன்னை தேடி நான் வந்திருக்கின்றேன். என் மீது நம்பிக்கை இருக்கின்றதல்லவா? சற்று பொறுமையாக இரு. எப்பொழுதும் போல என்னை நீ புறக்கணிக்க வேண்டாம். நீ போகும் பாதையில் வேதனை, ஏமாற்றம், துரோகம் என எல்லாமே சூழ்ந்து தான் இருக்கும். இதனால் உனக்கு பயம், கலக்கங்கள் நிச்சயமாக வரலாம். ஆனால் நீ எதற்காகவும் கவலைப்பட வேண்டாம். தைரியத்துடன் உன் இலக்கை நோக்கி முன்னேறி செல். உன்னை சுற்றி இருப்பவர்கள் எப்படி வேண்டுமானாலும் இருக்கட்டும், ஆனால் நீ உன்னுடைய நற்பண்புகளிலிருந்து ஒரு நாளும் தவறக்கூடாது. அதுவே உன்னுடைய லட்சியங்களை அடைய வைக்கும். உனக்கு எது நிர்ணயிக்கப்பட்டதோ அது நிச்சயம் உன்னிடத்தில் வந்து சேரும். நீ செய்து கொண்டிருக்கும் நற்பண்பு உன்னை எந்நாளும் பின்னிலைக்கு தள்ளிவிடாது. எதுவாக இருப்பினும் இதையெல்லாம் செய்து என்ன பலன் இருக்கின்றது என்று நினைத்து கொள்ளாதே. இன்னும் நான் கஷ்டப்பட்டு கொண்டு தானே இருக்கின்றேன், என்ன நல்லது செய்தால் என்ன என்று நினைத்து நீ அதிலிருந்து விலகவும் நினைக்காதே. அந்த நற்செயல்களை உன் கர்ம வினைகளை சமநிலைப்படுத்தும். எல்லாம் நன்மைக்கே என்று சொல்லிக்கொண்டே உன்னுடைய வேலைகளை செய்து கொண்டிரு. மனதை ஒருநிலைப்படுத்தும். தேவையற்ற சஞ்சலங்களை நினைத்து உன்னை நீயே குழப்பிக் கொள்ளாதே. நிதானமாக யோசித்து செயல்படு. நீ உன்னை மாற்றிக்கொள்ள சில சமயங்களில் பழகும். உனது கர்ம பலன்கள் அனைத்தும் உன்னை விட்டு விலகும்படி நான் செய்கின்றேன். விரும்பிய வாழ்க்கையை நான் உனக்கு பரிசாக தருகின்றேன். அதுவரை சற்று பொறுமையுடனும் நம்பிக்கையுடனும் நீ இரு. நீ உன் வாழ்வில் நிச்சயம் வெற்றி அடைவாய். எனது பரிபூரண அருளும் ஆசியும் உனக்கு எப்பொழுதும் உண்டு. நம்பிக்கை ஒன்றுதான் துயரங்கள் தீர்க்கும் மருந்து. நீ அனுபவிக்க வேண்டியது அனைத்தும் அனுபவித்துத்தான் ஆக வேண்டும். பயம் வேண்டாம். நான் உன்னுடன் இருக்கும் பொழுது வீணாக அழுகவும் வேண்டாம். உன்னுடைய விடியலுக்காக காத்திருக்காமல் மற்றவர்களின் விடியலுக்காக துணையாக நிற்கின்றாய். உன் கருணை பார்வை உன் மீது இருக்கின்றது. உன்னை நான் நிச்சயமாக நல்வழிப்படுத்துவேன். உன்னுடைய நன்னடத்தைக்கும் நேர்மைக்கும் உண்டான பரிசை நான் உனக்கு உருவாக்கிவிட்டேன். அதனை கொடுக்கத்தான் உன் இல்லத்திற்கு வந்திருக்கின்றேன். அதனை தாராளமாக நீ பெற்றுக்கொள்ளப் போகின்றாய். சந்தோஷமாக அனுபவி தங்கமே. ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.